நாத்தனாவை பார்த்து, நானாச்சும் இந்த வீடாவது கட்டிட்டேன், நீங்கள் உங்களால் ஒரு வீடு கட்ட முடிஞ்சா எத்தனை வருஷமாச்சு கல்யாணம் முடிச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டவொடனே, நீலாம் இப்படி தெரியாத மனுஷன் திடீர்னு அழிஞ்சு போயிடுவேன், எதுக்கு பாவத்தை இப்படி நாத்தனாவை நேருக்கு நேரம் இப்படி கேட்குற அப்படின்னு அப்படி பேர் கமாண்டு பண்ணியிருந்தீங்க. கமாண்டு பண்ணவங்களை பார்த்து எனக்கு ஒன்றும் கவலையும் இல்லை, இது சங்கட்டம் படலை. ஆனால் பார்த்துக்கங்க, இப்போ நான் இருக்கேன், ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டி நான் இருக்கேன். ஒரு நல்ல பெரிய வசதியாக இருக்கிறாங்க என்ன, அவங்க வீட்டுக்கு நான் போயிருக்கேன். அவங்க வீட்டில் இருக்கிற பொருள்கள்லாம் பார்த்து நம்மளுக்கு என்ன தோணும்? நம்ம வீட்டில் சின்ன டிவியாக இருக்குது, இவங்ககிட்ட பெரிய டிவியாக இருக்குது, இவங்ககிட்ட டைனிங் டேபிள் இருக்குது, நம்மகிட்ட இல்லை. இதெல்லாம் நம்மளும் வாங்கணும்யா, ஒரு நாளைக்கு இதெல்லாம் வாங்கி நம்மளும் குடும்பம் நல்ல வாழ்க்கையில் செட்டில் ஆகி போயிடணும் அப்படின்னு நினைக்கணும். அப்படின்னு நினச்சேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோடய எண்ணம் மேலோங்குனது. அங்கே வைக்கிட்டு இது என்ன டிவி, இதெல்லாம் ஒரு டிவியாக்கும், எங்கள் நாத்தனாமா ஒருத்தி வச்சுருக்கா, அந்த டிவி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு டிவி சவுண்டு இதெல்லாம் உள்வாங்கி கேட்குது, அது டம்மு டம்மு டம்முன்னு அப்படி கேட்கு. இது என்ன இப்படி பெட்ரூம் போட்டிருக்கீங்க, என்ன வீடு தான் பெருசாக இருக்குது, ஒன்றும் நல்லா இல்லை, இப்படியா கட்டுவிய? அந்த அவங்க வீட்டை போய் பாருங்களேன், அப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு நான் அங்கே போய் பேசினேன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் கொழுப்பு. என்ன சொல்கிறீங்க? அதெல்லாம் கொழுப்புன்றதை விட திமிரு, என்ன சொல்கிறது, எதையாச்சும் சொல்லி மனசை நோவடிக்கிறது. அப்படித்தான் அன்றைக்கி எங்கள் நாத்தனார் வந்து, இதெல்லாம் ஒரு வீடு இருந்து வீட்டை கோம்பூர் எடுத்துக்கிட்டே கிடக்காங்களே என்ன அப்படி பேரும், இது ஒரு வீடாக்கும், இதை போய் கோம்பூர் நீ எங்கிட்ட எடுத்து போடுவ வேண்டாம். ஒரு வீடியோ ஒரு பால் காய்ச்சுக்கு போனேன். அந்த வீடு நல்ல பிரம்மாண்டமாக 2 பெட்ரூம் போட அப்படியே 2.5 சென்டில் கட்டியிருக்காங்க. அதெல்லாம் போட்டு விடு, இதைத்தான் நாங்கள் ஏன் வீடுன்னு சொல்லாமல் நீ பாட்டு போட்டு விடு, மக்களாக புரிஞ்சுக்கிடுவாங்க ஓ விடாப்புண்டு, அதுவும் பெருமையாகவும் இருக்கும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் எனக்கு. அதே வீடியோ ஆன் பண்ணிக்கிட்டு நானாச்சும் இந்த வீடு கட்டிவிட்டேன், நீங்கள் வாக்கப்பட்டு என்னை விட வாக்கப்பட்டு முன்ன வந்தீங்க, நீங்கள் இதை விட பெரிய வீடாக கட்ட வேண்டியதானே, உங்கள் வீடு எடுத்து கட்டியிருப்பல்ல அப்படின்னு நான் பேசினேன். இதில் என்ன இருக்குது? மனுஷனுக்கு வந்து புதுசாக கட்டிப்பித்தே வீடு வந்து குடியிருக்கோம். எல்லாரும் சொல்லிட்டு தான் போனாங்க, ஏத்தா குமரி விட்டுச்சு ஆயிடுச்சுங்க, பிள்ளை ஒரு பெருசாகிடுச்சுங்க, பையன் முழு பையன் இருக்கேன், ஒரு பெட்ரூம் போட வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அது வேற, அப்படி சொல்லாமல் போவாங்களா? அப்படி சொல்லிட்டு போகிறாங்க. மேலே எடுத்துக்கிறோம் இந்த பெட்ரூம்பு, ஏன்டா இப்போதைக்கு செலவுக்கு காசு உப்பு வேணும், கடனாக இப்படி நின்றுட்டா சொன்னால் ஒவ்வொரு வந்து கடன் கட்ட முடியுமாங்க? 6 லட்ச ரூபா இப்போ பேங்கில் நகை அடகு இருக்குது. 6 லட்ச ரூபாய்க்கு வட்டி என்னாச்சு? என் ஜீமா என்ன மாதம் 20,000 ரூபா சம்பாதிக்கிறாரு. 20,000 சம்பளத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? 20,000 சம்பளத்தை வச்சுக்கிட்டு பிள்ளைக்கு பீஸு கட்டுறதா நாட்டில் எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு? அதுலேருந்து தட்டுப்பட்டு தடுமாறி நம்ம பொழைச்சி போயிடணும்னு விடிய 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 நான் ரோட்டில் ரெண்டு வடையை தட்டுறேன்.
அப்படி கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு நம்ம ஒரு வீட்டை கட்டினா அதை வந்து குறை சொல்லக்கூடாது. நாலு பேரை போல் ஒரு பெட்ரூம் போட்டுட்டி மேலே இன்னும் கொஞ்சம் நாள் சென்று பெட்ரூம் எடுத்துரு அப்படி இப்படின்னு பேசிட்டா அது ஒரு பெருமை. இது ஒரு வீடுண்டு இந்த வீடை கோண்டூர் போட சொல்லியே கேட்டு கிடக்காங்களேண்டா நம்மளுக்கு எம்பிட்டு சங்கட்டமாக இருக்கும். எம்பிட்டு காலம் அதை நம்ம என்ன வாக்கப்பட்டு வந்து 18 15 வருஷம் ஆச்சு. 15 வருஷமாக வீடு கட்டணும்யா, ஒரு நல்ல வீடு கட்டு போயிடணும்யா, நம்மளுக்குன்னு சொந்த குடிசை வேணுமையா. அடுத்தவன் வீட்டில் உட்காந்துக்கிட்டு வியாபாரம் நல்லா ஓடிச்சுன்னா வீடை காலி பண்ணிட்டுருவியா. வியாபாரம் நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு வச்சுக்கோங்க, ரோட்டு கடை தானே, அக்கம் பக்கத்தில் பார்த்து நல்லா வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கோம் வீட்டில் உட்காந்துருக்கோம் பிள்ளைக்கு அப்படின்னு யாரும் சொல்லி போடுறது. சொன்னவொடனே வீட்டை காலி பண்ணிட்டுருவாங்க. வீட்டை காலி பண்ணிட்டா அந்த கடையும் காலி பண்ணி போகிறது மாதிரி ஆயிடும். ஏன்டு கேளுங்க, நான் தூக்கி தூக்கிட்டு தெரிய முடியாதுல்ல. எங்கனக்குள்ளே வீடு இருக்கோ அதுக்கு கீழே அப்படியே போட்டுருவேன். நாலு வீடு இருந்தாலும் சரி, அஞ்சு வீடு இருந்தாலும் சரி, அந்த அஞ்சு வீட்டுக்காரங்க வாங்கினா போதும்ட்டு. அப்புறம் ரோட்டில் வரவங்க போகிறவங்க வரவங்கண்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு அப்படி அப்படியே ஓடுனது தான் வியாபாரம் பார்த்துக்கோங்க. அப்படி பொழைச்சி கொடுத்துட்றோம். அப்படி பொழைச்சி கொடுத்துறவங்கிட்ட வந்து அப்படி கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு நம்ம என்ன இப்போ நாலு பேர்த்துட்டு பல்ல கட்டி அல்லது இந்த மாதிரி வீடியோவில் போட்டு இப்படி சம்பாரிச்சு அப்படி வீடு கட்டியிருந்தாலும் ஏண்டி இப்படி கட்டினது கட்டினா நல்லா இப்படி கட்டணும் அப்படி கட்டணும்னு சொன்னால் பரவாயில்ல. நம்ம அன்றாட உழைச்சி அதில் மிச்சம் பண்ணி இதில் மிச்சம் பண்ணி 10 காசு மிச்சம் பண்ணி ஒன்றை நினச்சதை வாங்கி திங்காம அப்படி கட்டி கட்டுறோம். அதை வந்துக்கிட்டு இதெல்லாம் ஒரு வீடுண்டா நம்மளுக்கு சங்கட்டமாக இருக்கும்ல மக்களே. அதுக்கு தான் சொன்னேன். இல்லாட்டா என்ன நேருக்கு நேரம் பேசுறவங்க ஏன்னா சவுண்டை குறை எம்புட்டு வைக்கிறாவாரு. நான் மேலே மாடியில் வந்திருக்கேன், அங்கேயும் எம்புட்டு கேட்குது. ஆ எம்புட்டுக்கு எம்புட்டு நம்ம இது பண்ணுறோம், கஷ்டப்படுறோம். அப்படி சொல்லக்கூடாது. நாத்தனார் இருந்தா எதை வேணாலும் பேசலாம்னு அப்படியே வாயை மூடிக்கிட்டு இருக்கிறவள நான். நாத்தனார் இருந்தாலும் சரி மாமியார் இருந்தாலும் சரி நேருக்கு நேராக தான் டிபிள் விட்டுருவேன். அதனால தான் கெட்டவ. அப்படியே சகசமாக மூழ்கிட்டு போனால் நல்லவ. ஆனால் நல்லா செய்யணும்னு நினைப்பேங்க. ஆனால் செஞ்சு என்ன செய்ய, செஞ்சதுக்கப்புறம் சொல்லுவாங்க, நீ செஞ்சுட்டு என்னமோ இது பண்ணுவ அப்படின்னுவாங்க, சொல்லி காட்டுவேன் அப்படின்னுவாங்க. சொல்லி காட்டுற அளவுக்கு நீங்கள் ஏன் நடந்துக்கிறீங்க? ஆ ஏங்க, ஒரு விசேஷத்தில் நம்ம நாத்தனார்னு வேகத்தில் போய் அவங்க விசேஷத்தை சூப்பராக சிறப்பிக்கிறோம்டா. ஆத்தாடி நம்ம அண்ணன் பொண்டாட்டி நம்மளுக்கு வந்து எப்படி சிறப்பிச்சா அவள் விசேஷத்தை நம்ம போய் சிறப்பிச்சு போடணும் அப்படின்னு நம்ம விட்டுற விசேஷத்தில் வந்து கலகலன்னு இருக்கணும்ல. கறிக்குழம்பு ஊற்று, வாளியில் ஊற்று, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், இதை எடுத்துகிட்டு வா, அதை இது பண்ணு, இது பண்ணு, நாங்கள்லாம் வேறு விசேஷத்துக்கு போய்கிட்டு இருக்கோம், போயிட்டு வரட்டுமா அப்படி போனால் சொல்லத்தானே செய்வான். ஏங்க உங்கள் விசேஷத்தில் 6 மணிக்கு ஓடியாந்து ஆத்தாடின்னு சேலையை இழுத்து கட்டிக்கிட்டு நீ என்ன நினச்சுன்னா நினச்சிக்கோங்க. சொல்லி இதுக்கு இது பேர் தான் சொல்லி காட்டுறதுன்னு சொல்லிடுறாங்க. சொல்லி காட்டுறதுன்னா அது மறந்து போகக்கூடாது. அப்போ மறக்காமல் ஞாபகத்தில் வச்சு நம்மளும் அது மாதிரி நம்ம அண்ணன் பொண்டாட்டிக்கு நல்லா போய் செய்யாட்டாலும் விசேஷத்தில் ஒரு இலையை எடுக்க, ஒரு சாப்பாடை வைக்க, ஒரு அண்ணன் பொண்டா வீட்டுக்கு ஒரு என்னத்தையும் ஒரு பார்க்க, அப்படி பார்த்துட்டா நம்ம மனசு ஆறிடும். நம்ம நாத்தனாக்கு நம்ம பார்த்தா நம்மளுக்கு நம்ம அம்மா நாத்தனா வாக்குதாத்தா அப்படின்ட்டு. காசு பணமா முக்கியம். அன்னைக்கு கயலுக்கு என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க. நான் கடையை போட்டுட்டு 11 மணி, 11 மணிக்கு ஃபோன் பண்ணி அதிரசம் முறுக்கெல்லாம் சுட்டுட்டீங்களான்னு கேட்டேன். அதுக்கு கயலோட அத்தை, அதாவது இங்கே நாத்தனாவுக்கு நாத்தனா சொன்னாங்க, ஏய் அசிங்க அசிங்கமாக உன்னை திட்டி போயிருவேன், மரியாதையாக வந்துரு அப்படின்னா. அவங்க அசிங்க அசிங்கமாக திட்டி போயிருவேன்னு சொன்னது எனக்கு கோவம் கிடையாது, உரிமை, அது உரிமை. ஏண்டா கயல் என் மருமக, அவளுக்கு நான் வேலை பார்க்குறது என்னோட கடமை. அந்த கடமையை செய்யாமல் நீ வீட்டில் இருந்துக்கிட்டு சுட்டுட்டு இல்லாண்டு கேட்கலாமா அப்படின்னு என்னை திட்டுறாங்க. நான் நினச்சிக்கிட்டு எங்கள் அம்மா கூட போகவே கூடாதுன்னுச்சு, நீ கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு நான் கிடந்து பாடுபட்டு கிடக்கேன், நீ அங்கே போனேன்டா எப்படி எங்கள் அம்மா கற்றுக்குச்சு. நீ பாட்டு கத்திக்கடா, புருஷன் விட்டுல, புருஷன் நாத்தனாரா முக்கியம், அந்த பிள்ளை ஒரு குமரி பிள்ளை கரையேறி போகுது, அதுக்கு போய் நம்ம உதவி வேணும் நாங்கடுப்பா அப்படின்ட்டு கை காலெல்லாம் வலிச்சு போய் காலையில் என்ன நினச்சா நினச்சிக்கோங்க, 9 மணிக்கு ஆரம்பிக்கணும் பார்த்துக்குங்க. சமோசாவை நானாக தேய்ச்சி நானாக ஒட்டி, எங்கள் அம்மாவுக்கு அதெல்லாம் பண்ண தெரியாது, அரைக்க எடுக்க இதை கழுவ வீட்டை துடைக்க இதுதான் பண்ணிக்கிட்டு தெரியும். அப்புறம் போய் அங்கே நின்று வடையை நானாக மட்டும் மட்டும் தட்டி போட்டு மட்டும் மட்டும் மடித்து கொடுத்து இந்த கை வலிச்சு போயிடும். 11 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரை கூட்டிக்கிட்டு பைக்கில் ஏறியே ஓடியா வந்து 3 அண்டா 2 அண்டா 2 அண்டா 5 பானை அதிரசத்தை தட்டி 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 திக்கு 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 திக்குன்னு போட்டால் அவங்க கிரு கிருன்னு தூங்குறாங்க. இதில் போட்டு இது டேபிளை போட்டு அவங்க போய் நாத்தனா அவங்க நாத்தனா நாத்தனா போய் மூஞ்சில் குத்துனாங்க. ஏண்டி உனக்கு நாங்கள் அதிரசம் சுட்டு கிடக்கோம், உனக்குலாம் என்னடி தூக்கம் வேணுது, மதினி என்னண்டா வருது, மதினி என்னண்டா வருதுன்னா முடிச்சுக்கிட்டு தாண்டி இருக்கணும் பிள்ளை பத்தவா அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம நாத்தனா சரி நான் சொல்கிறேன், விடுங்க விடுங்க தூங்கிட்டு போகிற பாவம் பொழுதா பொழுதுக்கும் பாடுபட்டு கிடந்தவங்கன்ட்டு. நீனு தாண்டி பாடுபட்டு வந்து வடை சுடுற, எங்கள் அம்மா வயசான காலத்தில் வந்து இந்த முறுக்கு புழிஞ்சிட்டு கிடக்கலடி. அதே மாதிரி நின்று நிற்க வேணாம், பேசிக்கிட்டாச்சும் இருக்க வேணாமா, நம்மளுக்கு தூக்கம் வராது, நம்ம முன்ன வந்து சேரை போட்டு கொடுத்து தூங்கினாண்டா அவள் தூக்குறதை பார்த்து நம்மளுக்கு தூக்கம் வருதுலடி அப்படின்ட்டு அவங்க குடு குடுன்னு ஓடி போய் தூங்கிட்டாங்க. அவங்க மாமே அவங்க எல்லாரும் போய் தூங்கிட்டாங்க. அப்புறம் நான் மட்டும் தட்டிக்கிட்டே இருந்தேன். நானும் அவங்க நாத்தனாவுக்கு நாத்தனாவும் நான் தட்டா அவங்க அதிரசம் எடுக்க மாதிரி இருந்தாங்க. கொஞ்சோண்டு மாவு கடைசியாக போச்சு, ஏதாச்சும் காலையில் சுட்டுக்கோங்க எனக்கு என்னடா வருதுன்னு நானும் ஓடியாந்துட்டேன். அவங்க சொன்னது மாதிரி ஒருத்தர் தூங்கி கிடந்த வேலை பார்க்கையில் அவங்க தூங்கி கிடக்கிறத பார்த்து நம்மளுக்கு ஜொக்கல் வருது. எத்தனை மணி, 3 மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு மறுபடியும் காலையில் அதிகாலையில் 3 மணிக்கு வந்து 1 மணி நேரம் கூட தூங்கலை. ஃபோன் அடிச்சிட்டாங்க, சீரை எடுத்துக்கிட்டு இருக்க வாத்தா தூக்கி வைக்க வண்டியில் தூக்கி வைக்க அண்ணன் அனுப்புண்டு. அதுக்கப்புறம் விக்கு விக்குன்னு வேகமாக எழுந்திரிச்சு குளிச்சுப்புட்டு அப்புறம் ஓடணும். ஓடி போய் அங்கே வச்சு சீரை இறக்கி வச்சுப்புட்டு அங்கே போய் சாப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வர 7 மணி 8 மணி ஆயிடுச்சு. அப்படிலாம் கருமாயப்பட்டு பண்ணுறோம்ல. அதே மாதிரி நம்ம அண்ணன் வீட்டுக்கு அன்றைக்கி பால் காய்ச்சுக்கு ஒரு நாள் 3 மணிக்கு ஓமம் வளர்க்கணும். அன்றைக்கி இருந்த நல்ல நேரம் இருக்குது. அன்றைக்கி ஒரு ஆயுத பூஜை இது விநாயகர் சதுர்த்தி நிறைய இடத்துக்கு ஓமம் வளர்க்க போனோம்னா ஐயர் கிடைக்கல. சரி கிடைச்ச நேரத்தில் வாங்கன்னு சொல்லி 3 மணிக்கு 4 மணிக்கு ஓமம் வளர்த்தோம்னா 4 மணிக்கு நாத்தனாவா இருக்கிறவங்க எந்திரிச்சு வந்து அண்ணன் வீட்டில் வந்து நிற்கக்கூடாதா, நின்று சாமி கும்பிடக்கூடாதா, எனக்கு தூக்கம் வருது டயர்டாக இருக்குது அப்படின்றாங்க. அப்போ இதெல்லாம் சொல்கிற மாதிரி தானேங்க இருக்குது. இப்படி தான் சொல்கிறது. நான் நேருக்கு நேரம் சொல்லிடுவேன். எந்த சொல்கிறேன் பாருங்க வீடியோவில், அவங்க இந்த வீடியோவை பார்க்காம இருப்பாங்களா, பார்க்க செஞ்சுவாங்க. பார்த்தா பார்த்துட்டு பிறகு உண்மை எத்தனை சொல்கிறேன், ஏதாச்சும் பொய் சொன்னாத்தே என்னை வந்து நேரம் வந்து கேட்கணும். உண்மை எத்தனை சொல்கிறேன், அப்படிலாம் இருக்கக்கூடாது மனசா. ஒருத்தருக்கு ஒருத்தர் காசு கொடுத்து உதவாட்டாலும் நல்லபடியாக போய் நல்ல விசேஷங்கள்ல நல்லா பாடுபடணும்னு நான் நினைப்பேன். அதே மாதிரி நம்மளுக்கும் வந்து ஒரு ஒத்தாசை பண்ணணும். அது நம்ம போய் பாடுபடுற மாதிரி நம்மளுக்கு ஒத்தாசை பண்ணணும். என் மச்சான் முன்னாடி சொல்லக்கூடாது, சும்மா சொல்லக்கூடாது. அன்னைக்கு அவள் காது குத்துக்கு நான் இலைய எடுக்க வைக்க தெரிஞ்சேன். அவளும் வந்து எனக்கு சாப்பாடு பரிமாற ஒரு மாற அப்படி தெரிஞ்சான். அப்படி பண்ணணுமில்லைங்க.
அப்படியே சேலை கொசையாமல் உட்காந்து சிங்குடு சாப்பிட்டு சங்குடு திட்டுட்டு நான் இன்னொரு விசேஷம் இருக்கு போயிட்டு வரேன்னு ஓடி போயிட்டாங்க. அப்புறம் சொல்ல மாட்டாங்க, சொன்னால் சொல்லி காட்டுறான்ட்டு வேற. ம் ம் சரி, லைக் பண்ணுங்க. என்னத்தையும் சொல்லிட்டு கிடக்கேன். என் பேச்சுவார்த்தைலாம் பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்க. என்னென்னங்க நான் சொல்கிறது, மனசில் வஞ்சகம் இல்லாமல் இருப்பேங்க. வஞ்சகமாக யாராவது நம்மளை நினைக்கிறாங்கன்னு நினச்சிட்டா அதுக்கப்புறம் அவங்க பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன் பார்த்துக்கோங்க. ஏன்னு கேளுங்க, நம்ம எதுக்குமே எதிர்பார்க்காமத்தே அவங்களுக்கு செய்கிறோம். ஆனாலும் எதிர்பார்க்காம செய்கிறன்றதை விட சின்ன சின்ன எதிர்பார்ப்பு இருக்குமுங்க. நம்ம விசேஷத்தில் நம்ம நானும் என் புருஷன் என் பிள்ளை மட்டும் என் வீட்டு பால் காய்ச்சிக்கு நின்றுக்கிட்டு இருந்தால் எவ்வளோ எனக்கு சங்கட்டமாக இருக்கும். சாதி சனமெல்லாம் இல்லைண்டா பரவாயில்ல, தள்ளி தள்ளி எட்டி எட்டி ஊரில் இருக்காங்கண்டா அங்கேருந்து வர்றதுக்கு லேட்டாகும் பாவம். ஆமாம், இருக்கிறவங்க சாமியை கும்பிடணும்னு நினைக்கலாம். இங்கன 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 தங்கச்சியிலேருந்து மாமே வீட்டோட சண்டை, தங்கச்சி இங்கே தான் இருக்குது, நாத்தனா இங்கே தான் இருக்குது, எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. ஏன் ஒரு நாள் பொழுது எந்திரிச்சு வரக்கூடாதா? நல்ல நல்ல என்ன மனசு இருந்துச்சுன்னா வருவாங்களங்க. என்னைய மாதிரி நல்ல மனசு இருக்கணும்லுங்க. எனக்கு நல்ல மனசு இருக்குன்ற நான் சொல்லணும்டா என்னோட எண்ணம் என்னன்றது எனக்கு தாங்க தெரியும், உங்களுக்கு தெரியாதுங்க. என்னோட எண்ணம் அதுதாங்க. நான் நினச்சிக்கிட்டே தூங்குவேன். நாளைக்கு காலையில் வெள்ளன எந்திரிக்கணும் வெள்ளன எந்திரிக்கணும்னு நினச்சிக்கிட்டே தூங்கினா அந்த கனவுல கூட அது ஓடி வரும் பார்த்துக்கோங்க. அப்படியே போய் அங்கே போய் எப்படியே சேலையை கட்டி சங்குன்னுலாம் உட்கார மாட்டேங்க. அப்படியே இழுத்து போட்டுக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்து கிடப்பேன். எங்கள் அம்மா பையன் பைத்தியக்காரி மாதிரி ஏண்டி இப்படி பார்த்து கிடக்கேன், நம்ம புருஷ வீடு நம்ம புருஷ வீட்டு ஆளுங்களுக்கு நம்ம வடை விடாமல் யார் வடை விடுறதுன்னு எங்கள் அம்மாவோட சண்டை கொடுத்து பார்ப்பேன். இப்படி இருக்கலாமாங்க? அன்றைக்கி எனக்கு சங்கடமாக இருந்துச்சு. பால் காய்ச்சுக்கு நானும் என் புருஷன் என் பிள்ளையே எங்கள் அம்மா தான். என் தங்கச்சியார் கூட வரல பார்த்துக்கோங்க, லேட்டாக வந்தாங்க. சரி, லைக் பண்ணுங்க. சொல்லி என்ன செய்ய, மக்கள் உங்ககிட்ட நான் புலம்பா புலம்புறேன்.